தம்பி கூட வந்து இந்த படத்தை பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப ஒரு ஆசையாக இருந்துச்சு. ஏன்னா தம்பி படம் வந்து வித்தியாசமாக இருக்கும். நான் 3 படம் பார்த்துருக்கேன். 3 படம் தம்பி எந்த கேரக்டரில் வராங்கன்னு எனக்கே தெரியாது. அவங்க பண்ணுற கேரக்டர்லாம் வித்தியாசமாக இருக்கும். ஏற்கனவே நான் ஒரு Letter படித்து தம்பிக்கு படித்து கொடுத்தாங்க, என்னன்னே எனக்கு தெரியாது. வந்து அவங்க Letter படிக்க வச்சுட்டாங்க. ஆனால் நான் படத்தை போய் பார்க்கவே தான் தெரியுது, நான் படித்ததெல்லாம் உள்ளே இருக்கான்னு தெரியுது எனக்கு. தம்பி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் இவ்வளோ பெரிய ஆளாக வந்திருக்கீங்க. எதுக்கு எங்கே போனாலும் உங்கள் ரசிகர் தான் இருக்காங்க பார்த்துருங்க. எதுக்கு வந்துருக்குன்னு தெரியுமா? தெரியாதா?
ஏன் வந்தேன்னு கேக்குறாரு.
ஐயோ ஐயோ, தூத்துக்குடி மாவட்டத்தில் உங்களுக்கு ரசிகர் மன்றம் ஆரம்பிக்கணும்னு சொல்லி ரொம்ப எல்லாருமே வந்து ரொம்ப ஆசைப்படுறாங்க. ஆனால் நான் உங்கள்கிட்ட நான் தேடி வந்து எதுக்கு தெரியுமா, உங்களை வந்து பார்த்து எனக்கு வந்து உங்கள் தலைவர் போஸ்ட்டு வேணும்ன்ட்டு நான் வந்திருக்கேன். நான் எல்லாருமே என்னை தலைவர் தலைவர், நீங்கள் கூட ஒரு தலைவர் சொன்னீங்க. ஆனால் இப்போ நீங்கள் தான் இப்போ தமிழ்நாட்டில் பெரிய தலைவராக ஆகிட்டு இருக்கீங்க நீங்கள். அதனால் வந்து எனக்கு உங்கள் நற்பணி மன்றத்தில் ஒரு தலைவர் போஸ்ட் கொடுத்தீங்கன்னா நான் அதை வச்சு நானும் கொஞ்சம் டெவலப் ஆயிடுவேன். என்ன நான் திரு பிரதீப் தம்பி கூட நான் வந்துட்டு தலைவர்னு சொல்லி கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். எங்கள் நாட்டாமையா இருக்காங்க. எங்கள் நாட்டாமையாவுக்கு வந்து ஒரு Letter வந்திருக்கு, அதை கொஞ்சம் படிக்கவா? நான் லெட்டரில் வந்து கொஞ்சம் ஃபேமஸ்ஸு. ஆனால் சார் ஐயா நாட்டாமையா அந்த மாதிரி லெட்டர்லாம் படிக்க மாட்டேன். உங்களுக்கு நல்ல Letter ஒன்று வந்திருக்கு, நான் படிக்க வரேன். இங்கேருந்து படிக்கவா அங்கேருந்து படிக்கவா?
அங்கேயே போய் படிங்க, நல்லா இருக்கும். ஒரு மாதிரி கிட்ட போய் படிங்க. ஏன்னா அவரு தான் ஓஜி டூடு. அந்த சட்டை பட்டன் அப்படி பிதுங்கிடுச்சுன்னா மசில்ஸ்லாம் வெளியே வரும். அப்ப இருக்கு உங்களுக்கு. போங்க.
வணக்கம். ஐயா, நீங்கள் வந்து உங்கள் மகளுக்கு மாப்பிள்ளை தெரியுங்கன்னு கேள்விப்பட்டேன். மாப்பிள்ளை எங்கேயுமே இல்லை, உங்கள் கிட்டேயே இருக்காங்க. ஏன்னா உங்கள் கிட்டேயே இருக்காங்க. நீங்கள் நல்ல மாப்பிள்ளை, நல்ல சூப்பர் மாப்பிள்ளை. ஆனால் கொஞ்சம் படிப்பு மட்டும் இருக்காது, கொஞ்சம் மூணாப்பு தான் படிச்சிருக்காரு. ஏன்னா அதனால் வந்து நீங்கள் வந்து இந்த மாப்பிள்ளை உங்கள் கிட்டேயே வந்து சார், சார் Letter நீங்கள் கூட சார். லெட்டரில் வந்து என்னென்னா உங்கள் கிட்டேயே இருக்கார். உங்கள் கிட்ட வந்து அவர் Letter படிச்சுட்டு மாதிரி இருக்கார். எப்படி இருக்கார்?
Letter படிச்சுட்டு இருக்கிறவரா இருக்காரு.
Letter படிச்சு அவர் கெட்டப்பு எப்படி இருக்கு? அவருக்கு உங்கள் மகள் மமிதா பௌஜியை கல்யாணம் முடிக்க உங்களுக்கு சம்மதமா?
யோ ஃபர்ஸ்ட் ஒரு நிமிஷம் ஐயா.
ஏன் சார்? நான் சொல்ல சார், லெட்டரில் எழுதிருக்கு சார், நீ பாருங்க சார்.
மமிதா மம்தா அவங்க கிட்ட,
அவங்க பேர் மமிதா புஜ்ஜி இல்லை,
ஆமா மஞ்சுன்னா சார், மமிதா மஞ்சுன்றாரு சார் இப்போ.
மமிதா பைஜு, மமிதா பைஜு, மம்தா பானர்ஜி கூட இல்லை.